12ஆம் அதிகாரம் ஸ்திரீ யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. வெளிப்படுத்தின விசேஷத்தில் 12ஆம் அதிகாரத்தில் ஒரு ஸ்திரீயை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு ஸ்திரீ சூரியனை அணிந்திருக்க கண்டேன், அவள் சந்திரனில் நின்றிருந்தாள், அவர் சிரசின் மேல் 12 நட்சத்திரங்கள் இருந்தன அப்படின்னு இருக்குது. அந்த ஸ்திரீ யார் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான விளக்கம் இருக்குது. அவள் பிள்ளை பெறும்படி கர்ப்பவேதனைப்பட்டாள் அப்படின்னு இருக்குது இல்லையா? அந்த ஸ்திரீ யாருன்னு சொல்லும் போது நான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விளக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சில சாரார் அது புதிய ஏற்பாட்டு சபை அப்படின்னு சொல்கிறாங்க, நியூ டெஸ்ட்மெண்ட் சர்ச் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சாரார் அது மேரி, மதர் மேரி அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வேறொரு காரியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் அதை வெறும் நீங்கள் அந்த ஸ்திரீயை மட்டும் வச்சு படிக்க முடியாது. அதனால தான் அதில் இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து கொடுத்துருக்கிறார். மூணாவது வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, 3-4 வசனத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா, சிவப்பான வலு சர்ப்பம் இருந்தது. இருக்கா? சிவப்பான ஒரு ஏதோ மேலும் வானத்தில் ஒரு அடையாளம் காணப்பட்டது, 7 தலைகளும் 10 கொம்புகளும் 7 முடிகளையும் உடைய, இருக்கா? 7 முடிகளையும் உடைய சிவப்பான வலு சர்ப்பம் இருந்தது அப்படின்னு இருக்கு. ரெட் டிராகன் பற்றி அங்கே இருக்கு. அந்த 7 முடி அதோட அர்த்தம் என்னன்னா 7 heads 10 crowns 7 heads 10 horns 7 crowns அப்படின்னு இருக்கு. இது யாரை பற்றி இந்த விளக்கம் எல்லாம் கிடைச்சா தான் இதை பண்ணி பிடிக்க முடியும். சிலர் பிளாங்கா ஸ்திரீயானவள் வனாந்தரத்துக்கு ஓடி போனால் அப்போ அதை வச்சு என்ன சொல்ல வரீங்க? ஒரு பிள்ளையை பெற்றால் அது இரும்பு கோலால் ஆளுகை செய்யும் பிள்ளை, அந்த பிள்ளை வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அது சங்கீதம் 2லையும் வெளிப்படுத்தல் 19லையும் இரும்பு கோலால் ஆளுகை செய்கிறது இயேசு கிறிஸ்து அப்படின்னு இருக்கு. ஸோ அது இயேசு கிறிஸ்து தான் எடுத்துக்கொள்ளப்பட்டார், கரெக்ட், மாற்று கருத்து இல்லை. அப்போ இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்தது மரியாள் தான். ஸோ அது மரியாள் அப்படின்னு சொல்லுவாங்க. 12 நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் அது 12 அப்போஸ்தலர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அவர்கள் ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. அப்புறம் நீங்கள் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த லேடி ஆஃப் எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதில் அந்த சர்ப்பம் காலுக்கு கீழே இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். ஆக்சுவலாக அது அப்படி அல்ல. இந்த சர்ப்பத்துக்கு 7 தலை 10 கொம்பு 7 முடி இதெல்லாம் இருக்குது. இதையெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் அதை மொத்த ரெவலேஷனையும் பிடிக்க முடியும். ரெண்டாவது, அந்த ஸ்திரீ நாலாவது வசனத்துலேயே ஆறாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்திரீயானவள் வனாந்தரத்திற்கு ஓடி போனால் அங்கே ஒரு காலமும் காலங்களும் இல்லை இருக்கா, 1260 நாளளவும் அந்த ஸ்திரீயை போஷிக்கும்படி வனாந்தரத்திலே அவள் நடந்து போனாள் அப்படின்னு இருக்கு. 14வது வசனத்தை வாசிச்சு பாருங்க, அங்கே இருக்கும். அந்த ஸ்திரீயானவள் வனாந்தரத்திற்கு தனக்குரிய இடத்திற்கு போகும்படி 2 கழுகின் செட்டைகள் கொடுக்கப்பட்டது. ஒரு காலமும் காலங்களும் அரை காலமும் அப்படின்னு இருக்கும். ஸோ இதோட விளக்கங்கள்லாம் எடுத்தீங்கன்னா மொத்தம் 7 இயர்ஸ் வரும்.
1260 நாள் அப்படின்னா பைபிள் கணக்கு 3.5 வருஷம், ஒரு மாதத்துக்கு 30 நாள். அந்த 1260 நாளை 30 நாளாக நீங்கள் டிவைட் பண்ணிங்கன்னா 42 மாதம் வரும், 3.5 வருஷம் வரும். அடுத்து 14வது வசனத்தில் ஒரு காலமும் காலங்களும் அரை காலமும்னு இருக்கும். ஒரு காலம்னா ஒரு வருஷம், காலங்கள்னா 2 வருஷம், அரை காலம்னா அரை வருஷம், அது ஒரு 3.5 வருஷம். இங்கே நடந்து போனால் அங்கே பறந்து போனால், இங்கே செட்டை இல்லை அங்கே செட்டை இருக்கிறது. இதெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் அந்த ஸ்திரீயானவள் யாருன்னு மொத்தமாகவே நமக்கு தெரியும். பிளாங்காக ஒரு விஷயத்தை மட்டும் வச்சு பேசக்கூடாது. ஸோ உங்களுக்கு இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணணும். எக்ஸ்பிளைன் பண்ணி கடைசியாக ஜூஸ் எடுத்து இது யாருன்னு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரவேல் சபை. அது நடுவில் இருக்கிற சபையின் காலத்தை நீங்கள் எடுத்துடணும். எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். இஸ்ரவேலர்கள் வந்தாங்க இல்லையா, ஆரம்பத்தில் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாததுனால அவங்க வந்தாங்க. அவங்கக்கிட்ட தான் இயேசு வந்தார். இஸ்ரவேல் சபை தான் இயேசுவை பெற்றெடுத்தது. நியாயப்பிரமாண சபையில் தான் அவர் பிறந்தார். நியாயப்பிரமாணத்தின் முடிவாக தான் இருந்தார். இயேசுக்கு விருத்த சேதனம் பண்ணப்பட்டது. அதற்கு பிறகு இயேசு எடுத்துக்கொள்ளப்பட்டார். அதோட நீங்கள் சபை காலத்தை மறந்துருங்க. நான் அது உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். சபை காலத்தை மறந்துருங்க. இதுக்கு அப்புறம் சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு உபத்திரவ காலம் 7 வருஷம் வரும். அந்த 7 வருஷம் தான் அதில் இருக்குது. அந்த 7 வருஷத்துக்கு முன்னாடி இயேசுக்கு முன்னாடி போயிடணும். நடுவில் இருக்கிற சபை காலத்தை எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வெளிப்படுத்தல் 12 ஈஸியாக புரியும். அந்த 7 க்ரௌன் அதை வச்சுக்கணும். அது எங்கே இருக்குன்னா தானியேல் புஸ்தகம் 7ஆம் அதிகாரத்தில் தான் இருக்குது. நீங்கள் அங்கே 4வது வசனத்தை வாசிக்கும் போது 4வது மிருகத்தை குறித்து பேசுவார். அங்கே 10 கொம்புகள் இருந்ததாக சொல்லுவார். அந்த மிருகம் வேற்று உருவமாக இருந்தது அப்படின்லாம் சொல்லிட்டு அதற்கு 10 கொம்புகள் இருந்தன அப்படின்னு முடிப்பார். 7ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், மன்னிக்கணும், 7ஆம் அதிகாரம் 7வது வசனம் 8வது வசனத்தில் அந்த இடத்துல முடிக்கும் போது சொல்லுவார், 3 கொம்புகள் பிடுங்கப்பட்டனன்னு இருக்கும். நீங்கள் அடுத்த வசனத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா 3 கொம்புகள் பிடுங்கப்பட்டது. 7ல் 3 பிடுங்கியாச்சுன்னா 7. அந்த 7 தான் வெளிப்படுத்தலில் இருக்கும். இது வந்து ஒரு பெரிய ஹிஸ்ட்ரிக்குள்ளே வரக்கூடிய பேக்கேஜ். ஸோ இதை புரிஞ்சுக்கணுன்னா அது ஒரு 1.5 மணி நேரம் Message. நீங்கள் கேட்டதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது இஸ்ரவேல் சபை, சொன்ன சர்ச் ஆஃப் இஸ்ரேல், நியாயப்பிரமாண சபை. இன்னும் அவங்களுக்கு 7 வருஷம் பாக்கி இருக்குது. அந்த 7 வருஷம் தான் 12ஆம் அதிகாரம். ஸோ நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புரியாட்டி அது தனி செய்தியாக கேட்டு பாருங்கள், புரியும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.